இல்லை ஆக்கங்கட்ட கூவை மாப்பிள்ளையில, நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறோம்ல. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு தெரியுமா? என் வீட்டுக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு, லெட்ரு. நான் கேரளாவில் இருந்தேன்னா வீட்டுக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு. ஒரு பார்சல் இல்லை, 5 பார்சல் வந்திருக்கு. சரி, இன்றைக்கி மொதல் பார்சல் என்ன உழைச்சி பார்த்து உங்களை நான் பதில் சொல்கிறேன், சரியா? வீடியோ பாருங்கள். வரும்போது கத்திரிக்கோளும் கொண்டு வந்தாச்சு. வீட்டில் வச்சு பிரித்தோம்னா என்ன கர்மத்தை அனுப்பணும்னா தெரியல, பயமாக இருக்குது ஒவ்வொருத்தனும். அதனால் காட்டுக்குள்ளே வயக்காட்டுக்குள்ள வந்து நம்மளே சுற்றி காமிங்க கேமராமேன், அப்படியே காமிங்க. வயக்காடை பாருங்கள், இதுதான் எங்கள் ஊர் வயக்காடு. பார்த்துட்டிங்களா? ஓகே, இப்போ பார்சலை பிரிச்சிருவோம். பார்சலை என்னத்தை அனுப்பி தொலைஞ்சானு எனக்கே தெரியல அன்பு உள்ளங்களே. எதில் போவோம், வீட்டில் பிரிக்க முடியாது, பயமாக இருக்கு. இவன் என்ன கண்ட கருமத்தை அனுப்பிடுவானோ, பயமாக இருக்கா? வீட்டில் இப்போ என் மகன் மவன் பொண்டாட்டி பிறகு விளக்கமாத்த கொண்டு அடிச்சிடும், என்னையே தான் அடிப்பா. அவனை அடிக்காலோ இல்லையோ என்னையே தான் முதல்ல அடிப்பான் நண்பர்களே. இந்த கத்திரிக்கோள் வேறு இதில் போவான். ஏன் ஆக்கங்கட்டா கூவா என்னத்தை என்ன விட்டு விட்டுக்கணும் பார்க்க பிக்கவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். எப்பா ஏய் சாமி, எல்லாம் எவ்வளோ நேரமாக உட்காந்து ஒட்டு நீ முக்கா உடம்பு மக்கா மக்கா. ஃப்ரெண்ட்ஸ், பிக்கிறதுக்குள்ளே விடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். சி அப்பா, கத்திரிக்கோள் வச்சு வேலை நடக்க மாட்டேங்க. கத்திரிக்கோளும் சிறுசாக எடுத்து வந்துட்டேன் நண்பர்களே, பெருசாக இருந்திருக்கலாம். கட் பண்ணதுக்குள்ளேயும் உயிர் போகுதுப்பா சாமி. ஓகே, கட் பண்ணியாச்சு ஓரளவுக்கு. ரைட் நண்பர்களே, கட் பண்ணியாச்சு. இல்லை என்னால் இவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டு ஒட்டி வச்சிருக்கிய, பேதியில் போவான் குடிய கெடுத்தவனே. சி, இதுக்கே பாதி உயிர் போகுது நண்பர்களே. பா பிச்சுட்டான் ஜாமி. கேப்பியெல்லாம் கமாண்டில் ஒரு பார்சலை பிடிக்கணும்னு வாய் இருக்கா, துப்பு இருக்காங்க எப்பயா. இங்கே வந்து பிரிச்சாதாலும் உங்களுக்கு தெரியும். என்ன ஒட்டு, என்ன ஒட்டு, ஐயா பாடி பிரிச்சிட்டோம்ல. நற்ற பிரிச்சிட்டேன், நற்ற பிரிச்சிட்டேன். நண்பர்களே, உங்களுக்கு தெரியுதா? செருப்பை வேற கொண்டு வழியில் போட்டிருக்கோம் பத்தியா? நண்பர்களே தெரியுதா உங்களுக்கு?
லெட்ரு வந்திருக்குல, எவன்லாம் அனுப்பியிருக்கான். லெட்ரு வந்திருக்கு. ஒரு 3 கவரில் என்னமோ வந்திருக்கு. என்ன கர்மம் இருக்குன்னு தெரியல, கன்றாவி. இப்போ வீடியோவில் பார்ப்போம். உங்களுக்கு தெரியுதா நண்பர்களே? தெரியுதா? கீழே காமிங்க கேமராமேன், தெரியுதா அது? ஓகே, இப்போ என்னைய காமிங்க, என்ன அனுப்பியிருக்கான்னு பார்ப்போம். 2 லெட்ரு பக்கம் பக்கமாக உட்காந்து கட்டுற கவிதை எழுதுன மாதிரி இருக்கானு இருங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னத்தை தான் எழுதி அனுப்பியிருக்கானோன்னு தெரியல. படிச்சிருவோமா? அனுப்புனர் உயர் திரு ஓட்டவடை அவர்கள். ஓட்டவடையா? இல்லை மறுபடியும் ஓட்டவடை அனுப்பியிருக்க லெட்டரை? அடா ஆக்கங்கட்ட குவ குடிய கெடுத்து போட்டியால. ஓட்டவடை அனுப்பியிருக்கான் நண்பர்களே. என்னத்தை அனுப்ப போகிறான்னு தெரியல, பயமாக இருக்குது. அன்னைக்கு இப்படி தான் வீட்டுக்கு லெட்டர் அனுப்பி விட்டான், அதில் செய்யணும் வச்ச பொருளாக அனுப்பி விட்டான். இப்போ இன்றைக்கி என்ன அனுப்பியிருக்கான்னு தெரியல. உள்ள ஒரு 3 கவரில் 3 பார்சல் இருக்குது, என்னென்னு பார்ப்போம். வீடியோவில் பாருங்கள். உயர் திரு ஓட்டவடை அவர்கள், நம்பர் 007, அமேசான் காடு. அமேசான் காடா? அமேசான் காடு எங்கே இருக்குது? ஆப்பிரிக்கா. 700650 pincode number. அமெரிக்காவா? ஆப்பிரிக்கா, அமேசான் காடு. சரி, பெருநர் என்ன போட்டிருக்கான் பாப்போமா? ஆக்கங்கட்ட கூவ முட்டாப்பைய புரோக்கர் வேலு திருநெல்வேலி. ஆக்கங்கட்ட கூவ முட்டாப்பைய புரோக்கர் வேலு திருநெல்வேலியா? சாணியை கரைச்சி வாயில ஊத்திரும்ல முட்டாப்பையில முட்டாப்பையில. அன்புள்ள மாங்காய் மடையன் வேலுவிற்கு. நான் மாங்காய் மடையனால இல்லை, நான் மாங்காய் மண்டையன், என் மண்டை மாங்காய் மண்டைய மாதிரியே இருக்குது. அன்புள்ள மாங்காய் மண்டையன் வேலுவுக்கு ஓட்டப்பட எழுதும் கடிதம். நீ அன்புள்ளவே போட வேண்டாம். இந்த கடிதத்துடன் ஒரு பார்சல் அனுப்பி இணைத்து உள்ளேன். பார்சல் இணைத்து அனுப்பியுள்ளே தெரியுது, பார்த்தாலும் மோரக்கட்டை என்ன அனுப்பியிருக்கேன்னு பார்ப்போம். அதை பிரித்து பார்த்து எப்படி இருக்கு என்று சொல்லவும். உனக்கு இந்த ஓட்டவடையின் அன்பான மும்மொழி கவிதைகள். மும்மொழி கவிதையா? என்ன மும்மொழி கர்மாந்திர கவிதை எழுதிச்சிருக்கான்? 1 4 3 7 வேலுவை போட்டு ஓ. இது வேலுவை போட்டு ஓவா? ஏன்னா ஓ போட்டு புள்ளி வச்சிருக்காம்லே. இல்லை கெட்ட வார்த்தை மாதிரி எல்லாம் போட்டு எழுதுவேன். அடா அறுதலி அறுதலி ஆக்கங்கட்ட செத்த அறுதலி சாணியை கரைச்சி உன் வாயிலடி விளக்கமாத்த கொண்டு அடிக்க. கெட்ட வார்த்தை போட்டுருக்கான் பேப்பைய பேப்பைய. ரெண்டாவது கர்மாந்திரம் என்ன எழுதியிருக்கான்னு பார்ப்போம். அமெரிக்காவில் இருப்பது அமேசான் காடு, வேலு நீ ஒரு பாடு, நான் ஒரு பாடா, முடிஞ்சா உன் சாமான மூடு. சாமான மூடித்தான் கிடக்கு, மூடித்தான் கிடக்கு எல்லாம். மூணாவது, வெத்தலைக்கு தேவை சுண்ணாம்பு, முடிந்தால் வந்து ஊ.
நண்பர்களே, கெட்ட வார்த்தையாக போட்டு எழுதி உள்ள 3 புள்ளி வச்சுருக்கான். 3 புள்ளி வச்சுருக்க கெட்ட வார்த்தை போட்டு. நான் வந்து போகணும் ஊருக்கு. மாக்கங்கட்டா கூவை. நாலாவது, தூத்துக்குடி கொத்தனாரு nellaivelu மூஞ்சில காரிக்கிட்டு துப்புனாரு. இல்லை, இது இப்போ இந்த லேட்டஸ்ட் ட்ரெண்டிங்காக போகுது, அந்த பாட்டு மாதிரி எழுதிச்சிருக்கீங்க. எனக்கு என் மூஞ்சில காரிக்கிட்டு துப்புதாரோ? என்ன எதுக்கு காரிக்கிட்டு துப்பணும்? நான் எவன் முன்னாடியில் கையை பிடிச்சி இழுத்தேன்? முட்டா மூதேவி, முட்டா மூதேவி. அஞ்சாவது, பனை மரத்தில் இருப்பது நொங்கு, முடிஞ்சா கைத்தை மாட்டிட்டு தொங்கு. கைத்தை மாட்டிட்டு தொங்கணுமா? இல்லை, ஏன்னா கைத்தை மாட்டி தொங்குனா என் பொண்டாட்டி பிள்ளை தெருவில் போகணும். உனக்கு அதான ஆசை. ஆடா ஆக்கங்கட்ட கூவை செத்த அறுதிலி, உன் வாயில சாணியை கரைச்சி ஊத்த. பனை மரத்தில் நொங்கான், கைத்தை மாட்டி தொங்கான். ஆறாவது, வேப்பங்கொட்டை புளியங்கொட்டை முந்திரி கொட்டை தலைவரே உங்களுக்கு இருக்கா? 2 இருக்கு, 2 இருக்கு. வா வந்து சப்பிட்டு நக்கிட்டு போ. மூதேவி மூதேவி, குடிய கெடுத்த மூதேவி. இவன் கெட்ட கட்டுக்கு 7 தாலியத்த லெட்ரு இவனுக்கு, தாலியத்த லெட்ரு. ஏழாவது, தலைவரே உங்களை பார்த்தா எனக்கு மூடு மூடா வருது, நான் என்ன செய்ய? இல்லை மூடு மூடா வருதா? நல்ல கொதிக்கிற வெண்ணியை எடுத்து உன் இதில் ஊற்றுல உனக்கு மூடு வராது, உனக்கு எதுவுமே அப்புறம் வராது, நாசமாக பயிர்வலை எரிஞ்சி. அறுதலி செத்த அறுதலி செத்த அறுதலி, சாணியை கரைச்சி வாயில் ஊற்றிடுவோம்ல ஓட்ட வடை. கேவலத்துக்கு எழுதியிருக்கான் பாரு கன்றாவி. நீ இப்போ உண்மையாகவே சொல்லுது, நீ பெரிய ஆள் தான், நீ இப்படி எழுதி கேவலப்படுது எப்படிதான் அந்த மாதிரி பாயிண்ட்லாம் உங்களுக்கு கிடைக்கி? எட்டாவது, கவர்ச்சி கண்ணி சன்னி லியோனை மியா கலிப்பாவை மிஞ்சிய nellaivelu-வின் கவர்ச்சி. ஏல நான் வந்து என்ன கவர்ச்சியாவா இருக்கேன்? அட குடிய கெடுத்தவனை கெடுத்துட்டியல ஆக்கங்கட்டா கூவை. எத்தனை பக்கம் இருக்கான் பாரு, நான் கவர்ச்சி கண்ணியா. ஒன்பதாவது, தலைவரே ஆ ஆ உ உ இந்த பாட்டை படிங்கள். இதில் என்ன ஆ ஆ உ உ பாட்டு? மூதேவி மூதேவி. பத்தாவது, தலைவரே நீங்கள் ஒரு மன்மத குஞ்சி, ஆம குஞ்சி, ஆம குஞ்சி மன்மத குஞ்சா உங்களுக்கு இருக்கா? ஆ இருக்கு, வாழ வந்து பார்த்துட்டு போல, செத்து நாடுகிட்டு நின்று. 11வது, சாம்பாருக்கு தேவை தக்காளி. தலைவரே நீங்கள் ஒரு, ஆமாம் நான் ஒரு அக்கா, ஆமாம் அதே தான், ஆமாம் ஆமாம் ஆமாம். நேரில் மட்டும் அவனை கிடச்சோன்னு வச்சுக்கோ, உன் இதை மாங்கொட்டையை ரெண்டு பிசுக்கி கையில் வாயில் தழைச்சி விட்ருவேன், மானங்கட்ட பயலை. 12வது, தலைவரே உங்கள் சாமான் சூடாகி உள்ளது, அதில் கொஞ்சம் மண்ணை ஊற்றி, என் ஜாமான் சூடாக இருக்குது அப்படியா, வா ஐஸ் கட்டி எடுத்துகிட்டு வந்து குளிர வை வா. தலைவரே உங்கள் ஜாமான் சூடாக இருக்குது, அதில் கொஞ்சம் மண்ணெண்ணெய் ஊற்றினால் மச மசவென்று எரியும். மண்ணெண்ணெய் ஊற்றினா மச மசன்னு எரியுமா?
தேங்காய் எண்ணெய் ஊற்றினால் தெளிவாக எரியும். தேங்காய் எண்ணெய் ஊற்றினா தெளிவாக எரியும். டீசலை ஊற்றுனா அப்படி அப்படி எரியும். பெட்ரோலை ஊற்றுனா நல்லா பக்குன்னு எரியும். இதை எல்லாம் செய்தால் உங்கள் ஜாமான் நல்லா குளு குளு குளுவென்று ஏசியில் இருந்தது போல் குளுமையாக இருக்கும். எனக்காக இதை செய்து வீடியோ காட்டவும். ஆமாம், என் ஜாமான் குளு குளுன்னு இதெல்லாம் போட்டால் இருக்கும். எல்லாம் இது சூர்யா சார் வர படத்தில் டைலாக்கு நீ என்னை இப்படி என்னை கேவலப்படுத்தி எழுதியிருக்க. அட கேவலத்துக்கு பிறந்தவனே, அக்கங்கட்ட கூவை கூவை செத்த அறுதலி அறுதேலி, உன் வாயில மண்ணள்ளி போட. முக்கிய குறிப்பு, வேலு, நான் உனக்கு ஒரு ஜூஸ் அனுப்பி உள்ளேன், அதை குடிக்கவும். உனக்கு ஜூஸ் அனுப்பி உள்ளேன், அதை குடிக்கவும். என்ன ஜூஸ்ன்னு பார்ப்போம். ஜூஸாவது ஒழுங்காக அனுப்பியிருக்கியா? இல்லை எது ஜூஸ்? இதான் பெருசாக பாட்டில் மாதிரி தெரியுது நண்பர்களே. பார்த்துருவோமா என்ன ஜூஸ் அனுப்பியிருக்கான் குடியா கெடுத்தவம்னு. கிட்ட கட்டுக்கு பார்சல் வேறு அனுப்பி தாலியாக இருக்கான், தாலியாக இருத்தவன். இல்லை என்ன மஞ்சள் கலரில் இருக்குது? மேங்கோ ஜூஸா? என்ன ஜூஸ்ன்னு பார்ப்போம் நண்பர்களே. எல்லாம் ஜூஸ் அது ஒழுங்கா அனுப்பினே அப்படி மஞ்சள் மஞ்சள்னு இருக்கு, மஞ்சள் கலரில். திறக்க பயமாக இருக்குது. ஏ ஐயா, ஏ குடிய கெடுத்தவனே நண்பர்களே. ஏ ஐயா, அந்த நாத்தத்தை வேற தொட்டுட்டேனே. சி, பினாயில போட்டுக்கலாம் அந்த வாடை போதுடா சாமி. அப்பா ஏல எதில் போவான் குடிய கெடுத்தவனே. அது என்னல, அது ஜூஸ் இல்லைல்ல, ஒன் பாத்ரூம் இருந்து அனுப்பி விட்டுருக்கான நண்பர்களே. கக்கூசில் போக வேண்டியதில் இங்கெல்லாம் அனுப்பி விட்டா கட்டையில் போவான். அட கட்டையில் போவான். சரி ஹலோ, நீ நேரில் மட்டும் ஓட்ட விட, நீ எங்கே இருக்கேன்னு தெரிஞ்சதோ உன் சக்காளியை பிதிக்கிறவன் தக்காளின்னு வெள்ளரிக்காம உமானம் கெட்ட பையல. அடுத்து என்ன அனுப்பியிருக்கான்? ஜூஸ் எடுத்து குடிக்கணுமா? இதை குடிச்சிட்டு நான் போவேன் பரலோகத்துக்கு. அப்புறம் உனக்கு சாப்பாடு அனுப்பி உள்ளேன், சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு வேலு. சாப்பாடு அனுப்பியிருக்கியா? என்னத்தில் அனுப்பியிருக்க சாப்பாடு? இதில் எதில் சாப்பாடு? இதா என்ன கர்மத்தை அனுப்பி விட்ருக்கானோ? ஏதோ ஒரு டப்பா அனுப்பியிருக்கான் பாரு, லிமிட்டுக்கான்னு ஒரு சின்ன டப்பா, சின்ன டப்பா அனுப்பியிருக்கான். என்னன்னே தெரியல, திறந்து பார்ப்போம். தேவி டைட்டாக இருக்கும் தேவி, திறக்க முடியலையே. அத்தே என்னத்தை அனுப்பியிருக்கான்?
சை, அறுதலி அறுதலி. ஏ ஐயா, இல்லை கேமராமேன் தம்பி, உனக்கு நாரலையால? நாறுதா இல்லையால சொல்லுல. நாறுதா? ஆ, வாயத்தோர சொல்லல பண்ணி பெற. இல்லை நாறுதா இல்லையா? ஆ, இல்லை நாறுதா சொல்லு.
ஆமா.
என்ன ஓமா? 7 மணி நேரம் கழிச்சு நாமா ஓமான்னுக்கிட்டு. சாமா. ஏலே, என்ன நாத்தல சாமி. அம்மா, இல்லை என் அறுதலி, நான் கேரளாவுக்கு போய் 27 நாள் ஆகுது. என் வீட்டுக்கு லெட்ரு வந்து 13 நாள் ஆகுதான். இத்தனை நாள் அந்த சோறு தாலியாக இருப்பான். என்னத்த பழைய சோறா என்னடா இது இந்த நாத்தம் நாறுதுல. சுடுகாட்டில் பாதி போனால் எரிஞ்சு எப்படி நாறும், அப்படி நாறுதுல நாத்தம். எம்மா, இந்த நாத்தத்தை எப்படித்தான் கொண்டு வந்து வீட்டில் வச்சாலோ. என் பொண்டாட்டி அதானே விளக்கமாத்த கொண்டு அடிக்க ரெடியாக இருக்கா. உண்மையாகவே நண்பர்களே, இந்த நாத்தம் நாருமா சாமி? இல்லை என்னை ஒரு சோழியை முடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டுல ஓட்ட வடை குடிய கெடுத்தவனை என்ன அனுப்பி தொலைச்சிருக்கான். அடுத்து சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லணுமா? நீ கையில் கிடச்சனா விளக்க மொத்த கொண்டு ஒட்டிச்சிருமா. அறுதலி அறுதலி செத்த அறுதலி, உன் வெள்ளரிக்காவே நறுக்கி போடுவேன் நறுக்கி. அப்புறம் என்ன போட்டிருக்கான்? என் வீட்டில் உள்ள குப்பையை எங்கு போடவென்று தெரியவில்லை, உனக்கு அனுப்பி உள்ளேன், கொண்டு போய் குப்பை தொட்டியில் போடவும். குப்பை தொட்டியில் உள்ள குப்பையை எனக்கு அனுப்பி விட்ருக்கானா? நண்பர்களே, குப்பை தொட்டியில் போட வேண்டிய குப்பையை எனக்கு அனுப்பி விட்ருக்கானா அந்த அறுதலி, ஓட்டவாட செத்த அறுதலி, குடிய கெடுத்தவனே. என் நண்பர்களே, குப்பையை அனுப்பியிருக்கான் நண்பர்களே. இங்கே பாருங்க நண்பர்களே, இங்க பாருங்க. சி, இங்கே பாருங்க நண்பர்களே குப்பையை. இந்த குப்பையை எனக்கு அனுப்பி விட்ருக்கான். இல்லை உனக்கு குப்பை தொட்டியே கிடைக்கல குப்பை போடுறதுக்கு, ஏன்னா இதை என்ன என் வீட்டுக்கு அனுப்பி விட்ட? அதனால் குடியை கெடுத்த பயல கவரில் வச்சு அனுப்பியிருக்கான் பாரு. நாத்தம் பிடிச்ச பயல, நார பயல, நாத்தம் பிடிச்ச பயல, நாத்தம் எடுத்த பயல. சீ, குடியை கெடுத்தவனை கெடுத்து போட்டியால கடைசியில். மீண்டும் nellaivelu, மீண்டும் அடுத்த லெட்டரில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அதுவரை தலைவரே, நான் உங்கள் ஓட்ட போட்ட ஓட்டவடை. நன்றி, வணக்கம். ஓட்ட போட்ட ஓட்டவடையா? ஏல ஐயா சாமி, எங்கெல்லாம் இருக்க ஓட்டவடை? உன் எளவு லைவ்ல தான் வந்து கம்மண்டை போட்டு தாலி அறுக்கன்னா, நீ இப்படி லெட்டரில் எனக்கு கர்மாந்திரம் கண்ட கர்மத்தெல்லாம் அனுப்பி நார வச்சு கையெல்லாம் நாறுது நண்பர்களே. சீ, என்ன தாலியெல்லாம் அனுப்பி விட்டு கொண்டாடி இருக்கான் பாருங்க. குப்பையை சாணி, குப்பை நாத்தம் பிடிச்ச சோறு, கக்கூசில் போக வேண்டியது ஒன் பாத்ரூம் போகிறதெல்லாம் அனுப்பிவிட்டு முடியல சாமி, எனக்கு முடியல நண்பர்களே. சீ. சரி ரைட்டு நண்பர்களே, அடுத்த பாப்பு நண்பர்களே. ரொம்ப நன்றி நண்பர்களே.